கடும் குளிரால் நானூற்று எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்தது தொடர்பாக டெல்லி தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை ஆணையருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. டெல்லியில் இந்த குளிர்காலத்தில் ஐம்பத்தி ஆறு நாட்களுக்குள் சுமார் நானூற்று எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியானது. இதையடுத்து இந்த விவகாரத்தை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. கடந்த டிசம்பர் பதினைந்து முதல் ஜனவரி பத்து வரை குளிரை தாங்குவதற்கான ஆடைகள், போர்வைகள் மற்றும் போதுமான தங்குமிடங்கள் போன்றவற்றை கிடைக்காததால் இந்த மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது கடுமையான மனித உரிமை மீறலை எழுப்புவதாக ஆணையம் கண்டித்துள்ளது. எனவே இந்த விவகாரம் குறித்து ஒரு வாரத்திற்குள் விரிவான அறிக்கை அளிக்குமாறு டெல்லி தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை ஆணையருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.